இனி வரலாற்றில் அவர் பெயர் எப்படி எழுதப்படும் என்று சொன்னால், இந்த சூழலில் ஒரு அருந்ததியர் மக்களுக்கான பாதுகாப்பு என்பது இல்லாத ஒரு சூழல் தான் உருவாகி கொண்டு. அனைவருக்கும் வணக்கம். திராவிட தமிழர் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் விடுதலை வீரன் அவர்கள் இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு ஒரு அழைப்பை விடுக்கின்றோம். கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்று உச்ச நீதிமன்றத்தினுடைய உள் இடஒதுக்கீடு தீர்ப்பு என்பது மகத்தான தீர்ப்பாக வெளிவந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு வெளிவந்தவுடன் இங்கு இருக்கக்கூடிய பட்டியலினத்தினுடைய தலைவர்கள் அனைவரும் அந்த உள் இடஒதுக்கீடை கொடுக்கக்கூடாது என்று பல்வேறு விதமான நெருக்கடிகளை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது ஏன் என்று தெரியவில்லை. இன்றைக்கு சமூக நீதியை ஏற்றுக்கொண்ட அனைத்து தலைவர்களும் இந்த உள் இடஒதுக்கீடை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யார் இந்த உள் இடஒதுக்கீடை வரவேற்று இந்த மக்களுக்கு அரணாக இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அந்த மக்களுக்கு எதிராக அந்த இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே இவர்களுக்கான சமூக நீதி பார்வை இருக்கிறதா என்கின்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. அந்த அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு கிடைத்தவுடன் தோழர் திருமாவளவன் அவர்களை ஒரு ஜனநாயகவாதியாக, ஒரு சாதி ஒழிப்பு போராளியாக பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம். இன்றைக்கு அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத தலைவராக அவர் இருந்து கொண்டிருக்கிற சூழலில் பட்டியலின மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே குரல் கொடுப்பதும் பாசிச சக்திகளை எதிர்ப்பதும் போன்ற அந்த கொள்கை என்பதை நாங்கள் எல்லாம் வரவேற்றோம், பாராட்டினோம். ஆனால் அத்தகைய அந்த கொள்கை என்பது எந்த வரையறையில் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு சாதியின் அடிப்படையில் அவர் இன்றைக்கு நின்று கொண்டிருப்பதை இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறது. இத்தனை கால அரசியல் வாழ்க்கையில் தோழர் திருமாவளவனுடைய இந்த அரசியல் பயணம் என்பது இந்த இடஒதுக்கீட்டில் உண்மையிலே வரலாற்றில் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இனி வரலாற்றில் அவர் பெயர் எப்படி எழுதப்படும் என்று சொன்னால் அவருக்கு இடத்தை கரும்புள்ளியாகத்தான் வரலாற்று பதிவு செய்யுமே தவிர அவர் அனைத்து சமூகத்துக்கான தலைவர் அல்ல, ஒரு ஜனநாயகவாதி அல்ல என்பதை இந்த உள் இடஒதுக்கீட்டின் வாயிலாக இன்றைக்கு பட்டியலினத்திற்குரிய அருந்ததியர் மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். இங்கு சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிற அத்தனை தலைவர்களும் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு கிடைத்தவுடனே அங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் தான் எனக்கு இது போன்ற ஐடியாஸ் எல்லாம் கொடுக்கிறார் என்று சொல்லி சொல்கிறார். அதுபோன்று அவர் ரவிக்குமார் அவர்கள் ஒரு கட்சியின் கீழ் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவர்கள் அருந்ததியர் மக்கள் மீது எந்த அளவுக்கு வன்மம் இருக்கிறது என்று தெரியவில்லை. அவர் தொடர்ந்து அவருடைய அறிக்கைகள்லாம் படித்தோம் என்று சொன்னால் ஏதோ அவரை பார்ப்பனிய சக்திகள் பின்புறத்திலிருந்து இயக்குகிறார்களா என்கின்ற அளவுக்கு இன்றைக்கு அருந்ததியர் மக்களுக்கு எதிரான போக்குகளை அவர் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். ஆக அந்த ரவிக்குமாரை கட்டுப்படுத்த முடியாத ஒரு தலைவர் எதற்காக இன்னும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் பொதுச் செயலாளர் வைத்திருக்கிறார் என்று கூட நமக்கு தெரியவில்லை. இது ஒரு புறம் இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு பட்டியலினத்தை விட்டு வெளியே நான் நாங்கள் வெளியேற வேண்டும், நாங்கள் பட்டியல் சாதி அல்ல, நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டினுடைய அனைத்து கட்சி கூட்டங்களிலே அது கருப்பு நாள் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து விட்டார். ஆனால் அதற்கு முன்பாக நான் அதை ஆதரிக்கிறேன் என்று சொன்னவர் கூட அவர்தான். ஆனால் அதை விவாதிக்கும் பொழுது அருந்ததி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது அவர் உடனே கருப்பு நாள் என்று சொல்லி வெளியே வந்து விட்டார். அன்று முதல் இன்று வரை அவர் நான் வந்து இடஒதுக்கீடு எதிர்க்கிறேன் என்று ஒரு நேர்மையான போக்கை கடைபிடித்தாலும் கூட அவருக்கு சமூக நீதி பார்வை இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு வந்து என்றைக்கு அவர் பட்டியலினத்தை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொன்னாரோ அன்றைக்கும் முழுமையான அவர் ஒரு சங்கியாகிவிட்டார். இன்றைக்கு பாரதிய ஜனதா எடுக்கின்ற முடிவுகள் அத்தனைக்கும் அவர் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற சூழலில் அவர் வந்து எதிர்ப்பதில் அவரோட காவி போக்கு, பாசிச போக்கு என்பது வெளிப்படையாக நமக்கு தெரிகிறது. ஆகவே அரசியல் களத்தில் அவர் ஒரு ஜீரோவாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார். வெற்றி விளம்பரம் தேடுவதற்காக இன்னைக்கு இடஒதுக்கீடை எதிர்க்கிறேன் என்று விளம்பரம் தேடுவதற்காக செய்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் இந்த இடஒதுக்கீடு பேரணி எதற்காக நடத்தப்படுகிறது என்கின்ற கேள்விகள் நம் சமூகத்திலே எழுகின்ற சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலேயோ அல்லது மாவட்ட நீதிமன்றங்களிலேயோ உயர் நீதிமன்றங்களிலேயோ ஒரு தீர்ப்பு வழங்கிவிட்டால் அது உடனடியாக நடைமுறைக்கு வரும் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் பல்வேறு போராட்ட வழக்குகள் உச்ச நீதிமன்றம் கொடுத்த பிறகு கூட பல்வேறு போராட்ட வழக்குகள் இன்றைக்கு வாபஸ் பெற்று பெறப்பட்டிருக்கிறது அல்லது திருத்தி அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராமர் கோவில் வழக்குகளில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த ராமர் கோவில் என்பது ஆண்டாண்டு காலமாக அங்கே பாபர் மசூதி இருந்த கோயிலை இன்றைக்கு காவி பாசிச கும்பல் இடித்துவிட்டு அந்த இடத்திலே கோயில் கட்டுவதற்கான ஒரு தீர்ப்பை இன்றைக்கு உச்ச நீதிமன்றமே வழங்கியிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இங்கே அங்கே இருக்கக்கூடிய காவி பாசிச கும்பல் அதற்கான நெருக்கடிகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு எத்தனையோ தீர்ப்புகள் வந்திருந்தாலும் கூட அதை அந்தந்த மாநில அரசுகள் நடைமுறைப்படுத்தாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேருமே சாதியின் கண்ணோட்டத்தில் அடிப்படையில் ஒன்று திரண்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தினந்தோறும் பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள், போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்றைக்கு தேவேந்திர குல சமூகத்தைச் சேர்ந்த சிலர்களும் இந்த இடஒதுக்கீடை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் ஒரு அருந்ததியர் மக்களுக்கான பாதுகாப்பு என்பது இல்லாத ஒரு சூழல் தான் உருவாகி கொண்டிருக்கிறது. குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்ட இந்த இடஒதுக்கீட்டுக்கு பிறகுதான் குறைந்தபட்சம் ம இன்ஜினியர் இன்ஜினியர் காலேஜு, மருத்துவத்துறை போன்ற இந்த துறைகளில் அருந்ததியர் மாணவர்கள் காலடி எடுத்து வைத்திருக்கிறார்கள். தலைவர்கள் சொல்வது போல இன்று வரையும் வேலை வாய்ப்புகள் முற்றிலுமாக மறுக்கப்படுகிறது. அதுபோன்று ஒரு பொய்யான அறிக்கையை கையில் வைத்துக்கொண்டு எல்லா அலுவலகங்களையும் பல்கலைக்கழகங்களையும் எல்லா இடஒதுக்கீடும் அருந்ததிற்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் வழங்கப்படுகிறது என்று சொல்லி ஒரு பொய்யான அறிக்கையை கையில் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இதே காமராஜ் யூனிவர்சிட்டியில் ஒரு பதினோரு இடங்களில் உதவி பேராசிரியர் பணி ஒதுக்கப்பட்டது. இன்று அந்த உதவி பேராசிரியர் அருந்ததற்காக வழங்கப்பட்டது என்று சொன்னால் கூட, விளம்பரங்கள் கொடுக்கப்பட்டால் கூட, அந்த இடஒதுக்கீடு என்பது ஒரு அருந்ததியாக தேர்வு செய்திருக்கார் என்று பார்த்தால் ஒருவருமே அல்ல. இப்படி எல்லா வேலைவாய்ப்பு அலுவலகங்களாக இருக்கட்டும், பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், அத்தனை துறைகளிலுமே அருந்ததியர் முன்னுரிமை என்ற அடிப்படையில் விளம்பரங்களை வருவதை தவிர, ஆனால் யாராவது ஒருவராக அந்த இடஒதுக்கீடு பயன்பெற்றிருக்கார்கள் என்றால் இல்லை. இதுதான் யதார்த்தமான நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது வெறுமே ஒரு விளம்பரம் வருவதை வைத்துக்கொண்டு காவி சிந்தனையை உள்வாங்கிய சீமான் போன்றவர்கள், கிருஷ்ணசாமி போன்றவர்கள், திருமாவளவன், திருமாவளவன் கூட இருக்கிற ரவிக்குமார் போன்றவர்களெல்லாம் அருந்ததியர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி பொய்யான தகவல்களை பரப்பி அதன் மூலியமாக இந்த இடஒதுக்கீடை அவர்கள் காலி செய்வதற்கான பணிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இந்த சூழலில் வருகின்ற தலைமுறைக்கு இந்த இடஒதுக்கீடை பாதுகாக்க வேண்டிய தேவை என்பதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான், இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு பிறகுதான் இன்றைக்கு குறைந்தபட்சமாவது கல்லூரிகளிலும் ஒரு சில இடங்களில் வேலைவாய்ப்புகளிலும் பயன்பெறுகிறோம். அந்த இடத்தையும் காலி செய்வதற்கான பணிகளை இந்த தலைவர்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடஒதுக்கீடை அந்த தலைமுறைக்கு கொண்டு செலுத்த வேண்டிய கடமை நாம் கையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த பாதுகாப்பு பேரணி என்பதை ஜனவரி ஆறு சென்னையில் வைத்திருக்கிறார்கள். கூட்டமைப்புடைய தலைவர் ஐயா athiyaman அவருடைய தலைமையில் இந்த பேரணி நடக்க இருக்கிறது. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய நம் சமூக இளைஞர்களும் பெண்களும் அனைவரும் இந்த பேரணி திரளாக கலந்து கொள்ள வேண்டும். இதை பேணி பாதுகாப்பது அடுத்த தலைமுறைக்கான கடமை நம் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் இந்த பேரணியில் கலந்து கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.